Hello friends, welcome to RaYaRa சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எறா பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
சுவையான அட்டகாசமாக குயிக்காக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணுற மாதிரி எறா பிரியாணி தான் பார்க்க போகிறோம். எப்பவும் சிக்கன் மட்டன்னு போர் அடித்து பிரியாணி சாப்பிட்டவங்களுக்கு இந்த மாதிரி எறா பிரியாணி ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா?
இந்த எறா பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம சில திங்ஸ் வந்து அரைக்க வேண்டியிருக்கும். இதை அரைச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எறா பிரியாணிக்கு நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்கும். அது என்னென்ன பொருள்னால் இஞ்சி, பூண்டு, நான் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து கொத்தமல்லி. நம்ம இந்த திங்ஸ் மட்டும்தான் நம்ம அரைக்க வேண்டியிருக்கும். ஸோ நம்ம இதை பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாமா?
எறா பிரியாணி பண்ணுறதுக்கு நான் பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை. இப்போது ஆனியன் ஆட் பண்ணுறேன். ரெண்டு வெங்காயம் நான் பெருசாக எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. எவ்வளோத்துக்குள்ளே நம்ம நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆனியனை வதக்குறோமோ அப்போ தான் நமக்கு பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன்.
அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டோம். நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க வெங்காயத்தோட.
இப்போது நான் இந்த ஸ்டேஜில் வெட்டி வச்ச ரெண்டு தக்காளி ஆட் பண்ணுறேன்.
வெங்காய தக்காளி நல்லா தொக்கு பதத்துக்கு
வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் நான் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன், அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வேகும். இப்போது நல்லா வெங்காய தக்காளி நல்லா ஒன்று சேர வதங்கி வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா நான் ஒரு கைப்பிடி போல் புதினா இலையை ஆட் பண்ணுறேன். கொத்தமல்லி சிம்மில் வச்சே குக் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா தக்காளி வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா கீழே அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருக்கோம் இல்லையா அரைச்சி, அதனால் அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஒரு டீஸ்பூன் போல் கார மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன். இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை ஆட் பண்ணிக்கலாம். எறாவை போட்டுட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எறா போட்டோன்னே ரைஸ் தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா எறாலேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். பார்த்துட்டு நம்ம லைட்டாக பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அப்படியே எறா தொக்கு மாதிரியே இருக்கும். இந்த ஸ்டேஜில் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்கும் எறா தொக்கை. இது கொஞ்சம் லைட்டாக அப்படியே தண்ணி விடுது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இங்கே சைடு சைடெல்லாம் அப்படியே தண்ணி விடுதில்ல. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண சொன்னேன். இப்போது நான் இந்த ஸ்டேஜில் நான் ரைஸ் ஆட் பண்ணுறேன். நான் பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கரெக்டான அளவு. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் போட்டு நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் லாஸ்ட்டாக ஒரு டாப்பிங்க்காக நான் புதினா இலையை மேலே தூவி விடுறேன். ஃப்ளேவருக்காண்டி நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து பிரியாணி பாட்டில் பண்ணுறதுனால நான் வந்து லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், நீங்கள் thirteen to fifteen minutes thirteen minutes கரெக்டாக இருக்கும். நீங்கள் தேர்ட்டீன் மினிட்ஸ் டைம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா விதையாக சூப்பராக ரெடி ஆகிடும் ப்ரான் பிரியாணி. ஸோ நம்ம தேர்ட்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக எறா பிரியாணி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு நம்ம பிளேட்டிங் பார்த்துடலாம். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். எறா பிரியாணி எவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா. நான் வந்து எறா பெப்பர் ஃப்ரை பண்ணியிருக்கேன் அண்ட் எக் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlogs-ஐ ஷேர் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Tata bye friends.